ஏய் யோ சசியா சசியா ஏன்மேடத்தி எவ்வளவ எஸ்த்தி ஏனாரு கொடுவா தந்து அந்த எல்லாம் தந்து கொடுவல் நோடு ஆ நீ காது காது சாக்க நோடு ஹோ சிந்து டூஷன் கே ஹோ அனாக நானே ஏய்யவ்வா இதா ஹுடுகுன்னு அல்ல இவ் ஐத்தியாரா சூட்டி இருங்கா ஏன் ரீத்தியா இல்லை இங்க நன்க ஓதக்க ஆகங்கில் யாந்திர இன்னேனா பிக் பாஸ் ஃபைனல் வந்து ஆவார இவ்வளோ சண்டே இல்லை இவ்வளோ பூர் தின ஒவ்வொரு எப்பசோட் குத்து நோட்ற நான் இவ்வளவு ஹுடு நோட்ற அதுக்கொடு இத இதன் ஹெல்க்கொடு இது அதுக்கு கண்டிப்பாக நன்க அதுக்கு டூஷன் ஹோ அந்த கசாக்கத்தேன் ரீ ஏன் நினை கொடுக்க ஆகல் ஏன் பிக் பாஸ் அஸ்ட் நோடிய தின நோடியல்ல ஊட்டி கொட்கொத்த ஹாஸ்கொண்ட ஒன்னொந்து சீம மிஸ் ஆகிர் நன்கூர் குத்து ஒன் நோட் ரீபாபா பேசிடுவா இத்குள்ள நோட் மணி திட்டுவாங்க எவ்வளாச்சு நடினி நடி மதினி அஜித் தின சூட்டி கழிச்சங்கே அல்ற எத்தார் அத்தியார்கேனா கஷ்டன் யி அண்டே மந்தூரி மிக்கன் நீன் ராக்கோம் நோஸ் கடீம் அவர் நோடு முகத மக்கிப்பாங்க நீத்து நான் கண்டிஷன் மைகே இன்னு கட்டி அது ஒன் ரூபாய் எட் ரூபாய் நோடு கட்டக் ரேட்லி அஸ்டே இல்லே நம் ரூபோ ஜன அதுக்க ரூம் நீ நமதேனா நன்கே டூஷன் மனசே நோட் நீசாக்கி நானே தந்தூரி கபாபு எல்லா ரெடி ஆஹ் துட் மஹாராஜன் அம்மா நோனி நீ மஹாராஜன் உப்சூரன் கடுமீல் தோணினீன் உபஸ் உபஸ் நானும் ரொட்டிட்டு ரொட்டி படித்தேனி ஜோளிக்க சோசித்தனி ஜோக்கிய பல்லை மாத்தினி நான் ஊட்டாங்க ஆடர் அல்ல ரொட்டி ஹர்க்கொண்டே அத்தியார நங்க பேச இருக்கீ ஹன்னர் மசாலி குட்ஸ் பிஹர் மசாலா ஹுர்க்கோக்கிரி ஹென்னர் மசாலி மாக் பால டம் தோத்தி நன்கில் அஜி நன்காடி நான் ஆர் மாத்தேன் அல்ல நீனொரா திங்க ஆடர் மத்தியா சேரி அத்தியா ரொக்க கொட்டபட்ரிங்க அபா எஸ் அல்ல எஸ்டா சாக்கல கலர் ஆத்தான அல் அத்தியாரா நான் ரெஸ்ட்ரி ரெஸ்ட் மாவா மாட அந்த மி பாஸ் நோட்கொந்தா முஞ்சான மோட் குன்பேன் ஆர்டர் மாதிரி தக மிந்து மஸ்த் நோட் டிவி கதில் ஷன் டி டிவிதாலித்தான மத்த டூஷன் ஓத்கொழி டிவி நோட டிவி நோட சுஷீலா லக்ஷ்மி இல் துறரா சு இத சிக்கன்யானி மிக்கன் கபா் எடுத்துனோ அயா ஹௌ ஏனா பிறப்பாக சண்டே ஸ்பெஷலண்ண இவெத்த யோய்யா ஏனில்லை நம்ம வந்தே நம்ம மூவ் ஏன்னா ஜீவ் வீட் அந்த அதுக்கு மாலை எல்லாரும் சேரி கொட்டார்த்தே ஜாஸ்தியே மா அதுக்கு சிண்டு தித்தானி தந்து கொட்டேன் நோடுவய்யா சொலாடுவ இது கண்டிப்பா விருணா மாயி மாத்த சண்டே அந்தி நான் இவ்வாறு ரொட்டி மத்திக்க பல்யாக்க இட் நோடுவா தேங்க்யூ தகப்பி தின் சிண்டோ அங்கெல்லாம் மாபாரே இல்லை சின்ன ஹுடுகுரு மத்தின்னக்கட்கொந்த மத்த இஷ்டாக சிக்கிர ஓதில்லை நான் சந்த மா இல்லை இவ் ஆட்டி மாத்த அதுக்க அந்தங்க லக்ஷ்மி தவக்கானி தோர்சீனே இன்னும் இல்லை தோர்சில யாக்கை ஆரம்பி இல்லை நீங்க அதிக ஷிலை அந்த உண்மக்கு ஜெக் எஸ் ஷுஷி ஆட்ரீ உமக்கு உங்க மக்களே ஹுஷி தான் ஒம்மின் மக்களுக்கு இட்டு பார்த்தி உம் மக்களே ஜடா நிதித்தாட் ரீங்க மோக்க நம்ம அதுக்காய் ஏன் மாதிரி கத்தவால் தவானி தோர்வரி கடுமையில் நின <middly> <middly>